கிளிநொச்சி முரசுமோட்டை பழைய கமத்தை பிறப்பிடமாகவும் இந்தியா சென்னையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னம் பாலச்சந்திரன் அவர்கள் 24/11/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்னம் அன்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், சேதுபதி நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சியாமளா வீணா அவர்களின் அன்பு கணவரும், அஸ்வினி நோஹா அவர்களின் பாசமிகு தந்தையும், பார்வதி பிள்ளை, வேதாரண்யம், தம்பிராசா, ஸ்ரீஸ்கந்தராஜா, புவனேஸ்வரி, கணேசமூர்த்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், குமாரவேலு, பராசக்தி, காலம் சென்ற விக்னேஸ்வரி, அகிலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மாலா, சசி, சிவா, கீதா, தீபா, மயூரா ஆகியோரின் அன்பு அத்தானும், பாலகுமார், மணிவாசகம், மகேந்திரன், ஆண்டன் ஆகியோரின் சகலையும், நிஷாலினி ஆகாஷ் ஆகியோரின் சித்தப்பாவும், பிரிஷ்யா, சஞ்சய், ஜதிசன், அனிருத், கனிஷ்யா, லவ்ஷா, ஏட்ரியன் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.